வணக்கம். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். அதாவது என்ன சொல்ல வராரு வள்ளுவர் அப்படின்னா, தன் உயிரை போல இன்னொரு உயிரை யார் பாக்குறானோ, இன்னொரு உயிரை யார் நேசிக்கிறானோ அவன்தான் உயிர் வாழறான், மத்தவங்களாம் செத்தவர்களுக்கு சமம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதாவது இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே அணுக்களின் சேர்க்கை, அணுக்களின் கூட்டு. மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், கல்லு, மண்ணு, செடி, கொடி, இன்னும் என்னெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, எல்லாமே அணுக்களின் சேர்க்கை தான், எல்லாமே ஒண்ணுதான். நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் இதுதான் உண்மை. இந்த உலகம் தோன்றிய காலத்துல இருந்து எவ்வளோ பேர் நம்ம வாழ்ந்திருப்பாங்க இந்த உலகத்துல, எவ்வளோ பேர் பிறந்திருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க, இறந்திருப்பாங்க. எத்தனை பேர் நமக்கு தெரியும்? நம்ம தாத்தாவை எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம தாத்தாவை தெரியும், அவங்க தாத்தாவை, அவங்களுடைய தாத்தாவை, இல்ல அவங்களுக்கு முன்னாடி இருந்த தாத்தாவை எத்தனை பேருக்கு தெரியும்? வாழ்ந்தாங்க, வெந்ததை தின்னாங்க, வேலை வந்த உடனே போனாங்க. இது போல பல கோடி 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 பேரு இப்படிதான் வாழ்ந்துட்டு போனாங்க. சில பேரை நம்ம மறக்க முடியாது. வரலாற்றுல காந்தி தாத்தாவை மறக்க முடியாது. போல எவ்வளோ தேச தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, உங்களை மறக்கவே முடியாது. ஏன் சுதந்திரத்துக்காக போராடினாங்க சரிதான், ஏன் போராடினாங்க? தான் பட்ட துன்பத்தை யாரும் படக்கூடாது, என்ன போல இன்னொரு உயிர் கஷ்டப்படக்கூடாது, எல்லா உயிர்களும் சந்தோஷமா இருக்கணும். அந்த அந்த எண்ணம், நம்ம எல்லாரும் ஒண்ணுதான்ப்பா, எல்லாரும் ஒரு தாய் மக்கள். அந்த எண்ணம், அந்த அந்த உள்ள இருக்கிற அன்பு எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒப்புரவு அவங்கள இன்னைய வரைக்கும் நம்மள அவங்க நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இது போலதான் எல்லா மகான்கள் கூட இப்படிதான் வாழ்ந்துட்டு போனாங்க. உதாரணமா இப்படித்தான் வாழணும், எல்லா உயிர்களும் ஒன்னா தான் நினைக்கணும் அப்படின்னு வாழ்ந்துட்டு போனாங்க.
வள்ளல் பெருமானார் சொல்லுவாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லுவாரு. பயிர்ல கூட பார்த்தாரு, தன்னை பார்த்தாரு, இன்னொரு உயிராச்சே, என்ன போல இன்னொரு உயிர் கஷ்டப்படுதே அப்படின்னு ஒரு பயிர்ல கூட பார்த்தாரு. இயேசுநாதர் வாழ்க்கையில அவர் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நிதி திரட்டுறாரு. சில பேரு, நிறைய பேர் வந்து நிறைய பணம், நிறைய அளவுல பணம் கொடுத்தாங்க. ஒரு வயதான பெண்மணி அவங்க கிட்ட எல்லார விட ரொம்ப குறைவா இருக்க ஒரு பணம் தான் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேலி பண்றாங்க, ஏன் இதை விட உங்களால கம்மியா கொடுக்கவே முடியாதா, இதுக்கு கொடுக்காம இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு இயேசுநாதர் சொல்லுவாரு, உங்களை எல்லார விட அவங்க தான் அதிகமா கொடுத்தாங்க, எப்படி நாங்களாம் நிறைய கொடுத்தோம், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? நீங்கெல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதுல இருந்து ஒரு பகுதியை கொஞ்சமா கொஞ்சம் கொடுத்தீங்க, ஆனா அவங்க அவங்களுக்கு இருக்கிறத மொத்தமா கொடுத்தாங்க. அது கொஞ்சமா இருக்குதோ நிறைய நிறைய இருக்குதோ அது முக்கியம் இல்லை, அவங்க கிட்ட இருக்கிறத கொடுக்கணும்னு அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல எந்த ஏற்றத்தாழ்வுகளுமே அவங்க கிட்ட இருக்காது. இவ்வளோ இவங்க கொடுத்தாங்க, இவங்க கொடுக்கல, அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமே இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். இஸ்லாத்துல கூட நபிகள் நாயகம் இந்த ஒப்புரவுல தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. எல்லா உயிர்களையுமே ஒன்றாதான் நினைச்சிருக்காரு. அவர் வெளியே போயிருக்கிறாரு, அவங்க மனைவி அவங்களுக்காக வீட்டுல சமைச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு யாசகர் வந்து முதல்ல கேக்குறாரு, அம்மா கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம், நபிகள் நாயகம். அவங்க அவருக்காக மட்டும்தான் கொஞ்சமா சாப்பாடு இருக்கு வீட்டுல. அதுல இருந்து ஒரு பாகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் ரெண்டாமா வராங்க, அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. மூன்றாமா ஒருத்த வராங்க, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ கொஞ்சம் தான் இருக்கு. அவர் வந்து சாப்பிடுறாரு, எதுவுமே கேள்வி கேட்கல, கொஞ்சம் தான் இருக்கு சாப்பாடு. இவங்க சொல்றாங்க, மனைவி போல நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல 3 பங்கு செலவாயிடுச்சு, யாசகர்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு. என்னது செலவாயிடுச்சா? இப்ப நான் சாப்பிட்றேனே, இந்த ஒரு பங்கு தான் செலவாயிருக்கு, அந்த 3 பங்கு சேமிப்புல இருக்கு. இப்படி எல்லா உயிர்களிலையுமே தன்னுடைய உயிர் போல நினைச்சாங்க. அதனாலதான் இப்படி எல்லாம் சொல்ல முடியும். சாய்பாபா வாழ்க்கையில அவர் யாசகம் வாங்கி தான் சாப்பிடுவாரு தினமுமே. ஆனா பெரும்பாலும் அவர் யாசகம் வாங்கினா அந்த பறவைகளுக்கு, நாய்களுக்கு இது போல போட்டுருவாங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, நீங்க சாப்பிட வேண்டாமா அப்படின்னு கேட்டா, அவங்களாம் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. போல ரமண மகரிஷி வாழ்க்கையிலுமே அவர் ஆசிரமம் திருவண்ணாமலை அந்த மலையை ஒட்டிய பகுதி, நிறைய குரங்குகள் வாழுற இடம். பக்தர்கள் வந்து காணிக்கையா பழங்கள் கொடுத்தா வந்து குரங்குகள் வந்து எடுத்துட்டு போயிடுமா. அதுல அங்க இருந்த சீடர்கள் வந்து அதை விரட்டுவாங்க. ஆனா ஐயா என்ன சொல்லுவாராம், ஏன் அப்படி விரட்டுறீங்க, அதுவும் உங்களை போலத்தானே, அதுதான் அது ஜெயிக்குமா நீங்க ஜெயிக்குமான்னு பார்த்தா அதுதான் ஜெயிச்சிச்சு, அப்ப அதுவே எடுத்துட்டு போகட்டும் விடுங்களேன் அப்படின்னு. அவ்வளோ ஒரு விலங்குகள் பறவைகள் இவங்களுக்கிட்ட கூட அந்த ஒற்றுமையை தான் பாக்குறாங்க. நம்ம எல்லாமே ஒண்ணுதானே, அந்த வேற்றுமையை அவங்க கிட்ட இருக்கிறது இல்ல. இதே போலதான் பாரதியார் கூட நமக்கெல்லாம் அவர் ஒரு கவிஞரா தான் தெரியும். ஆனா அவரு ஒரு ஞானி, இது பல பேருக்கு தெரியாது. அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் பாரதியார். அன்னைக்கு அன்னைக்கு தான் அவங்க சாப்பாடே இன்னைக்கு எப்படிடா சாப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வறுமை. தாங்கிட்டே இருக்கிற அந்த கொஞ்சம் அரிசி கூட காக்கை குருவிகள் சாப்பிடணும் அப்படின்னுட்டு அதுக்கு போட்டுருவாராம். அவருடைய ஒரு பாடல், காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, நீல் மலையும் நதிகளும் எங்கள் கூட்டம் அப்படின்னு ஒரு அற்புதமான பாடல் இருக்கு. காக்கை குருவிகள் கூட எங்கள் ஜாதி, நம்மளாம் மனிதர்களே ஜாதி பார்க்கிறோம், அதுங்க கூட எங்க ஜாதி தான்ப்பா அப்படின்னு எவ்வளவு ஒற்றுமை பாருங்களேன். எல்லா மகான்களுமே அதாங்க, எல்லாரையுமே ஒன்னா பாக்குறவங்க. சரிப்பா அவங்களாம் மகான்கள், மகா ஆத்மாக்கள், நம்மளாம் சாதாரண ஆத்மா, நம்மளால முடியுமா? சரி, ஏன் இவ்வளவு மகான்கள் வந்தாங்க? அவங்களா தெய்வ நிலையில இருந்தவங்க இல்லையா? அவங்க தெய்வமாவே இருந்திருக்கலாமே. நம்ம ஏன் அவங்கள வச்சு பூஜை பண்றதுக்கும் விளக்கேத்துறதுக்கும் மெழுகுவத்தி ஏத்தி அவங்களை கும்பிடுறதுக்குமா அவங்க வந்தாங்க? இங்க வந்து தெய்வ நிலையில வந்து இறங்கி வந்து நமக்காக கஷ்டப்பட்டாங்க.
நம்மளுக்கு வாழ தெரியல, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எடுத்து காட்டுறதுக்காக அவதரித்தவர்கள் தான் மகான்கள். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அதாவது இயேசு சொல்லுவாரு, யாரோடு ஒப்பிடுவதாக இருந்தால் உன்னை என்னோடு மட்டும் ஒப்பிடு அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அவங்கதான் எப்படி வாழணும் அப்படின்னு உதாரணமா வாழ்ந்தவர்கள். நாமும் எல்லா உயிர்களையும் நேசிப்போம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.